வணக்கம் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ANBU tech tamil. என்னுடைய பெயர் அன்பழகன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ எம்ஐ மொபைலில் பார்த்தீங்கன்னா டெவலப்பர் ஆப்ஷன் கொடுக்கறதில்ல. அந்த டெவலப்பர் ஆப்ஷன் வந்து நம்ம எப்படி வர வைப்பது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்கிற Subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க, இப்போ நம்ம எப்படி அந்த டெவலப்பர் ஆப்ஷன் வந்து நம்ம கொண்டு வர்றது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நீங்கள் உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் இருக்குல்ல, அந்த செட்டிங்ஸு ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபவுட்னுன்ற ஆப்ஷன் இருக்கும், அபவுட் ஃபோன், அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ லைட்டாக கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். மியூஐ வெர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ஆறு முறை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு you are now a developer, இந்த டெவலப்பர் ஆப்ஷன் வந்து எனக்கு வந்துடுச்சு. இந்த டெவலப்பர் ஆப்ஷன் எங்கே இருக்குது அப்படின்றத செக் பண்ணலாம் வாங்க. கொஞ்சம் ஒரு ஸ்டெப் பேக் வாங்க. இங்கே அடிஷ்னல் செட்டிங்ஸ்னு இருக்கும். ஸோ அந்த அடிஷ்னல் செட்டிங் கிளிக் பண்ணுங்கள். இங்கே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டெவலப்பர் ஆப்ஷன் வந்துட்டுருக்கும். இப்போ வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா டெவலப்பர் ஆப்ஷன். இப்போ நீங்கள் டெவலப்பர் ஆப்ஷனில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ உங்களுக்கு எது எது தேவையோ அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.